வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
கரூர்ல இந்த ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு. இது எப்படி நடந்தது? இதுக்கான காரணம் என்னவா இருக்கு சார்?
அதாவது தவெக தரப்புல வந்து தவெக தரப்பு கடைசி வரைக்குமே வந்து காவல்துறை சார்பில் வந்து இடம் மறுக்கப்பட்டது. இருபத்தி ஏழாம் தேதி வந்து பாமக தலைவர் நடைபயணம் மேற்கொள்கிறதா இருந்தனால அவங்களுக்கு இப்போ அனுமதியே க கடைசி வரைக்கும் தரலை தவெகவுக்கு.
சரி.
இதுக்கு இடையில அவங்க தவெக தரப்புலேருந்து வலுக்கட்டாயமாக எங்களுக்கு இன்றைக்கி பர்மிஷன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னனால அவங்க காவல்துறை தரப்புல இருந்து ஒரு மூன்று இடங்களை தேர்வு பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் அந்த இடத்தெல்லாம் இவங்க தவெக தரப்பு அதை வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஏன் மறுக்கிறதுக்கு என்ன காரணம்?
ரோ அதாவது ரோட் ஷோ மாதிரி தவெக விஜய் வரணும் அப்படின்னு சொன்னனால
சரி.
காவல்துறை அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க.
சரி.
தவெக தரப்பு கடைசி வரைக்குமே அந்த இங்கே கேட்ட இடத்த வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப போராடினாங்க.
ஆ ஆ சரி.
இறுதியாக கரூர் டு ஈரோடு பிரதான சாலையில் வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி ப பழனிசாமி அந்த இடத்துல தான் வந்து கூட்டம் போட்டு பேசியிருந்தார், பிரச்சாரம் பண்ணியிருந்தார்.
சரி.
அதே இடத்தையே வந்து தவெக தரப்பும் வலுக்கட்டாயமாக கேட்டு வாங்கியிருக்காங்க.
இப்ப காவல்துறை தரப்புல இது போதுமான அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததா? பொதுவா இந்த மாதிரி அரசியல் கூட்டங்களோ மாநாடுகளோ நடக்கும்போது எப்படிப்பட்ட காவல்துறை பாதுகாப்பு இருக்கும்? இங்க இதுல எப்படி இருந்திருக்கு? ஏதாவது வித்தியாசம் இருந்ததா?
மேடம், இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இப்போ அதிமுக கூட்டம் அதே இடத்துல நடந்தது. இதுக்கு இணையான கூட்டம் தான் அங்கேயும் அதுலேயும் வந்திருந்தாங்க.
சரி.
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அது குறிப்பிட்ட நேரத்திலேயே அந்த டைமிங்லேயே முடிச்சிட்டாங்க கூட்டத்தை.
சரி.
ஆனால் இது தவெக தலைவர் கடை பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இரவு ஏழு மணிக்கு தான் வந்தார்.
ம்.
ஆனால் கூட்டம் அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக வந்துடுது.
சரி. இப்போ அதே மாதிரி இந்த விஜய் பேசி முடிச்ச உடனேயே இந்த நெரிசல் திடீர்னு எப்படி வந்தது?
என்னங்க மேடம்?
கூட்டம் வந்து பரவலா இருந்துகிட்டே இருந்தது. இப்ப பேசி முடிச்சோன இந்த நெரிசல் அதிகமாச்சுல்ல, இது என்ன காரணத்தினால?
ஆமாம், இது என்னன்னா, இது கூடுதல் தகவலாக இந்த அதிமுக பொதுச் செயலாளர் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில இடையில ஒரு ஆம்புலன்ஸ் போகும், அதை நம்ம பல்வேறு செய்திகளில் பார்த்துருப்போம்.
ம்.
அதே மாதிரியே வந்து இந்த கூட்டத்துக்கும் நடுவில் ஒரு மூணு ஆம்புலன்ஸ் தனியார் ஆம்புலன்ஸ் வந்து நடுவில் போயிருக்கு.
ஓ.
இது ஒரு டைம் ரெண்டு டைம் போகாமல் க ஒரு மூணு நாலு டைமு வரிசையாக வந்தோடனே அங்கே அதை கவனித்த தவெக தொண்டர் தொண்டர்கள் அந்த ஆம்புலன்ஸ் கண்ணாடியை ஒரு கண்ணாடியே அடித்து உடச்சிருக்காங்க.
ம். சரி.
அடித்து உடச்சதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸு அதாவது ஆம்புலன்ஸு ஓட்டுநருக்கும் தாவேக்காவினருக்கும் தள்ளுமுள்ளு மாதிரி ஏற்பட்டிருக்கு.
சரி.
இதை தடுக்க போலீஸ் தடியடி பண்ணியிருக்கு.
ஓ!
அதுக்கு அப்புறம் தான் இந்த அசம்பாவிதம் நிறைய நடந்திருக்கு மேடம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூ ரெண்டு மூணு பேர் தான் வந்து அதுக்கப்புறம் தான் மயக்கம் போட்டு விழ விழுக ஆரம்பிச்சிருக்காங்க.
இது என்ன? ஆ. ஓ! இதுவும் ஒரு நெரிசலுக்கு காரணமா இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். ஏன்னா அது ரொம்ப குறுகலான சாலை உங்களுக்கு.
ஓ! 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 சரி. இந்த நிபந்தனைகள்லாம் கோர்ட் விதிச்சாங்க. மாவட்ட காவல்துறையும் விதிச்சாங்க. இதெல்லாம் சரியா பின்பற்றினாங்களா தவெகவினர்?
இல்லை, தவெகவினர் அந்த முறையான அந்த இதை பின்பற்றலை மேடம்.
எந்தெந்த இடத்துல அவங்க பின்பற்றாம இருந்தாங்க?
அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த அவங்க கரெக்டாக தான் இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் க அளவுக்கு அதிகமாக கூட்டம் வந்தனால அவங்க தவெகவினர் அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த மாவட்ட நிர்வாகிகள் அந்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆள் போட்டிருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன்றும் இது பண்ணலாங்க மேடம்.
இல்ல அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள்லாம் இருந்தாங்களா? அவங்க ஓரளவுக்கு பண்ண முடிஞ்சுதா? பண்ணுனாங்களா? அந்த இடத்துல களத்துல?
இல்லை, வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை மேடம்.
எதுவுமே பண்ணல. அது பாட்டு கூட்டம் அது பாட்டு நிக்குது.
பண்ணல. ஆமாம்
நிர்வாகிகள் அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஓ! அங்க செயல்படாத ஒரு தன்மை இருந்திருக்கு.
கண்டிப்பாக இருந்தது.
ஓ! சரி, இப்ப இதுக்கு அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? ஆ இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது?
இதே போன்ற ஒரு சம்பவம் வந்து கடந்த ஒரு ஒரு வருடத்துக்குள்ள இந்த புஷ்பா டூ அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி கூட்ட நெரிசலில் ஒரு குழந்தையும் ஒரு பெண்மணியும் இறந்தாங்க. அதுக்கு வந்து முழு பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தோடைய அந்த நிகழ்ச்சியோட தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லு அர்ஜுனா தெலுங்கு நடிகரை வந்து அந்த காவல்துறை வந்து கைது பண்ணாங்க.
ம். சரி.
அதே போன்று இந்த கூட்டத்துக்கு இவ்வளோ கூட்ட நெரிசலுக்கு இந்த கூட்டத்தோட தலைவர் தவெக தலைவர் விஜயை வந்து கைது பண்ணும் சூழல் இருக்கு மேடம். இது என்னன்னா, இது அந்த ஹைகோர்ட் வந்து அதாவது ஆந்திரா ஹைகோர்ட் வந்து அதுக்கு முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லித்தான் அல்லு அர்ஜுனாவை கைது பண்ணாங்க.
சரி. சரி சார். பொறு ஆ.
அதே போன்று இது இதையும் இந்த சம்பவத்தையும் அதை தொடர்பு படுத்தினா தவெக தலைவர் விஜயும் கைது செய்யப்படலாம்.
சரி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றிங்க நன்றிங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.